யூடியூபர் மதன் கௌரி கிட்டேருந்து இப்படி ஒரு வீடியோவை நான் எதிர்பார்க்கல. அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜெர்மனியில் கஞ்சாவை வந்து அஃபிஷியல் ஆக்கிட்டாங்க, லீகல் ஆக்கிட்டாங்க. அங்கே இருக்கிறவங்களாம் ஒரு நாளைக்கு 200 கிராம் வரைக்கும் கஞ்சா கன்சியூம் பண்ணலாம், அது தவறு இல்லை, எல்லாரும் கஞ்சா அடித்து சந்தோஷமாக இருங்க, இது தவறான விஷயம் கிடையாதுன்னு அந்த நாட்டில் ஒரு சட்டம் போட்டிருக்காங்களாம். அந்த சட்டத்தை பற்றி தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் வந்து அவங்கவுங்க நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணணுமா. அதாவது ஜெர்மனில் கஞ்சா வந்து அஃபிஷியலாக இருக்குது, அங்கே போய் கஞ்சா அடிக்கலாம் அப்படின்ற விஷயத்த வந்து நீங்கள் உங்களோட நண்பனுக்கு தெரியப்படுத்துங்க அப்படின்னு ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. இது வந்து அவர் ஃபன்னாக ட்ரை பண்ணி சீரியஸான ஒரு விஷயத்தை வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அவர் சொல்கிறாரு. இது எவ்வளோ பெரிய தவறான விஷயம். நீங்கள் ஒரு யூடியூபர், என்ன வீடியோ போட்டாலும் மக்கள் பார்ப்பாங்க அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் நல்ல வீடியோ போட்டால் மக்கள் ரசிப்பாங்க, லைக் பண்ணுவாங்க. அதே கெட்ட வீடியோ போட்டால் கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க. தமிழ்நாட்டில் அதிகரிச்சுட்டு வர இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்களால் தமிழக அரசும் சரி பொதுமக்களும் சரி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இதை கட்டுப்படுத்த இளைஞர்கள் இதற்கு போய் அவங்க அவங்க வாழ்க்கையே இழந்துடுறாங்க. இதில் தவறான பாதையில் போயிடுறாங்க. பொதுமக்களுக்கும் ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குறாங்க. அவங்க எப்படி நடந்துக்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. பேரண்ட்ஸே அடிக்கிறாங்க. இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையை நோக்கி நம்ம தமிழகம் சரி இந்திய அளவுலையும் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டிலே ஒரு டாப் யூடியூபர் இந்த விஷயம் வந்து ஒரு நல்ல விஷயன்ற மாதிரி ஃபன்னாக ட்ரை பண்ணுறீங்க. எதுக்கு இது? அந்த வீடியோ போட்டதுனால உங்களுக்கு என்ன லாபம்? ஒன்றும் இல்லை. நீங்கள் போட்ட 2000 வீடியோவில் இந்த மாதிரி ஒரு சில வீடியோவால் உங்களுக்கு மொத்தமாக கெட்ட பேர் வந்துடும். தயவு செஞ்சு அந்த வீடியோவை டெலீட் பண்ணிவிடுங்க.